ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. சவுதி அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட ஒரு குவைத்து பெண்ணை வந்து என்ன காரணம் அப்படின்னு கண்டறியறதுக்காக ஒரு குழுவை அமைச்சிருக்கிறதா உள்துறை அமைச்சகத்துலேருந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. குவைத்து துறைமுகத்தில் நியமிக்கப்பட்டிருக்கிற பாதுகாப்பு பணியாளருக்கு சவுதி துறைமுகத்தில் இருக்கிற அதிகாரிடமிருந்து ஒரு பெண் குடிமகன் வந்து நுழைந்ததும் வெளியேறியதும் பதிவு இல்லாமல் இருந்திருக்கு. அதை விசாரிக்கிற மாதிரி கேட்டிருந்திருக்காங்க. குவைத்தில் அதை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, இந்த பெண் தடை செய்யப்பட்ட பெண், இந்த நான் பெண் நாட்டை விட்டு வெளியேறதுக்கு அனுமதி கிடையாது, பயணம் தடை செஞ்ச பெண் அப்படின்னு. ஆனால் அந்த பெண் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு அரபு பெண் உதவியோட காரில் மறைஞ்சிட்டு அரபு நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க, பயண தடை செஞ்ச பெண். அப்போ பார்த்தீங்கன்னா சவுதி அதிகாரிகளால் அந்த பெண்ணை கைது செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அதனால் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு தகவல் வந்திருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து நாடு கடத்தப்பட்டவர்கள், அதாவது எல்லை மீறுறதை தடுக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்திட்டு வரதா இரு நாடுகளும் சேர்ந்து ஒரு மீட்டிங் நடத்தி தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சட்டத்தை மீறுறவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும், போலி உரிமம் பயன்படுத்துகிறவங்களுக்காக சட்டம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. குவைத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பல இடங்களில் தீவிர பாதுகாப்பு நடந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமான பல நடவடிக்கைகளும் திட்டமிடப்பட்டிருக்கு. இப்போது குவைத் மற்றும் அரபு எமிரேட்ஸ்க்கு இடையான சமீபத்திய கலந்துரையாடலில் இது சம்பந்தமான விஷயங்களை வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. இதனால் பல முடிவுகளை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த மீட்டிங்குடைய ஒரு முக்கிய விவாதமே, நாடு கடத்தப்பட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க போலியான உரிமங்களை பயன்படுத்தி மீண்டும் வந்து தவறான முறையில் நாட்டிற்குள் நுழையிறாங்கல்ல, அதை தடுக்கிறதுக்கும் அதற்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் தான் இவங்க திட்டமிட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொறியாளர் சங்கத்துடைய தலைவர் ஃபைசல் அல் அட்ல் பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பொறியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யணுங்கிறத நோக்கமாக கொண்டு சில பிரத்யேக டிஜிட்டல் தளத்தை தொடங்குவதற்கான திட்டங்களை வெளியிட்டிருக்காரு. இவங்க வெளியிட்ட இந்த தளம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்களுடைய தகுதிகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தும், அவங்க நாட்டுக்கு வந்தவுடன் சில நடக்க வேண்டிய அங்கீகார நடைமுறைகள் குறித்தும் வந்து சில திட்டங்களை வெளியிட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கான தேர்வு எக்ஸாம் இருக்கு இல்லையா, இது தொடர்ந்து தொழில் தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது சம்மந்தமாக உறுதிமொழி எடுக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி குவைத்தில் இருக்கிற இந்திய தூதரகம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கீகாரம் பெறாத பொறியியல் நடைமுறைகளை அகற்றுறதுக்கு இந்திய தூதரகம் இணைந்து செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அங்கீகாரம் பெற்ற ஒவ்வொரு தகுதியான பொறியாளர்களையும் ஆட்சேர்ப்பு செய்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் சில இந்திய சமூக பொறியாளர்களின் பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.